சந்தியா ஜானகி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒன் ஆஃப் the best எபிசோட்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. மாயா வந்து ஏதோ குர்த்தி மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு அப்படியே மாதம் வந்து காலேஜுக்கு வந்து கிளம்புறாங்க. அப்போன்னு பார்த்து, என்னடி இந்த மாதிரி ட்ரெஸ் கோட்டில் வர, எங்களை மாதிரி பாவாடை தாவணி தானே கட்டிட்டு வரணும், அதெல்லாம் இல்லை, காலேஜுன்னு இருந்தால் யார் வேணால் எப்படி வேணால் வரலாம், இது மாதிரி ஒரு ட்ரெஸ் கோட்லாம் இருக்கும்ல அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து கீழே இறங்கி வந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து, அப்பா நான் சீனு கூடயே ஸ்கூலுக்கு போய்க்கிறேன்னு சிவராமன் பையன் அப்பு வந்து பேசுகிறாங்க. மாமா தான் வந்து சீக்கிரமாக வந்து வண்டி ஓட்டுவாங்க, நீ ரொம்ப ஸ்லோவாக ஓட்டுவல்ல, என்னடா வேகமாக வண்டி ஓட்டுவா? அவன் சும்மா சொல்கிறான் மாமா, என் கூட வந்துக்கிட்டு இருந்தால் அவனுக்கு ரொம்ப பிடிக்குங்கிறனால போட்டு கொடுக்குறான், சரிடா பார்த்து கொண்டு போ பையனை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப மாயா பவானி எல்லாரும் கீழே வந்துகிட்டு இருக்காங்க. தனம்லேருந்து எல்லாரும். அப்போன்னு பார்த்து பாட்டி வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. நல்லபடியாக வந்து இருங்க சரியா, பேரும் புகழும் வாங்கி தரணும், நீ பண்ணுறாங்க சின்ன தப்பு கூட ரகுராம் மண்டையில் தான் வந்து இறங்கும், பார்த்துமா கௌரவத்தை வந்து இது மாதிரி பண்ணிடக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வைக்கிறாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க, எனக்கு காலேஜுக்கு தானே நான் போகிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை, நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கப்ப இவங்க வந்துடுறாங்க. நம்ம ஜானகியம்மா அவங்க வந்து நெத்தியில் வந்து திருநூறுலாம் வச்சு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. யார்கிட்டையும் சண்டை வம்பு வழக்கம்லாம் வச்சுக்கூடாது, நீ இங்கிலீஷ்லேயே பேசுறியாமே, அங்கே இங்கிலீஷ்லாம் பேசக்கூடாது சரியா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஜானகியம்மா, நான் உங்கள்கிட்டலாம் எப்படி பேசுகிறேன், தமிழில் தானே பேசுகிறேன், யார் என்கிட்ட இங்கிலீஷ் பேசுகிறாங்களோ அவங்கள்ட்ட மட்டும் தான் நான் இங்கிலீஷ் பேசுவேன், மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது பார்வதியும் பத்மாவும் வம்பளுக்குறாங்க. எப்போ பார்த்தாலும் வந்து மாயா வந்து கூடுதலாக கவனிப்பு போல இருக்குது, அவங்க பேரில் தான் வந்து அர்ச்சனை பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லும்போது சீனு வந்து கடுப்பாயிட்டாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கு வேறு வேலையே இல்லையா, நானும் முத முதல்ல வந்து காலேஜ் போனப்போ என் பேரில் வந்து அர்ச்சனை பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க, அப்போல்லாம் நீ கேட்கலையாம்மா அப்படின்னு சொல்லி பத்மா வந்து ஆஃப் பண்ணிடுறாங்க. ஏய் அதே மாதிரி தானடி நம்ம குழந்தை வந்து போகும்போது ஆசீர்வாதம் பண்ணி அமுச்சு வச்சாங்க, ஏன்டி இது மாதிரிலாம் பண்ணுறீங்க? ஏன்னா மாப்பிள்ள அவங்கெல்லாம் இப்படி தான் வந்து பண்ணுவாங்க, நம்ம எதுவும் இங்கே கண்டுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப காலேஜுக்கு வந்து மாசா போயிட்டு இருக்கப்ப சீனியர்லாம் வந்து ரேக் பண்ணுறதுக்காக கூப்பிட்றாங்க அந்த இடத்துல. ஏய் நீ என்ன பேண்ட் ஷர்ட்லாம் போட்டுட்டு இருக்க, பையன் மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, இவன் ஒன்றும் பையன் இல்லை, அமெரிக்காலேருந்து வந்திருக்கா, என்னோட கசின் சிஸ்டருங்கிற மாதிரி இன்ட்ரோ பண்ணி வைக்கிறாங்க அந்த இடத்துல. இவங்களை எதுவும் பண்ணிடாதீங்க, ஏய் நீங்கள் ரெண்டு பேரும் போகலாம், நான் இவங்கள்ட்ட வந்து தனியாக வந்து பேசணும், எந்த பிரச்சனையும் இல்லை, சீனியர் தானே, நான் பார்த்து ஹேண்டில் பண்ணிக்கிறேன், பவானி தனம் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சனால மாயா மட்டும் அவங்க முன்னாடி கெத்தா மாசம் வந்து நிற்கிறாங்க. என்னங்க நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஏய் என்ன வாங்க போங்கன்னு பேசுகிற, எங்கள் அப்பா வாங்க போங்கன்னு பேசினா தான் மரியாதைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அதனால தான் நான் அப்படி பேசணும்னு மாயா வந்து செம்ம மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஏய் நான் என்ன உங்கள் சொந்தக்காரன் பையனா, நீ மாட்ட வாங்க போங்கன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு அந்த சீனியர் கேட்குறாங்க. சரிங்க உங்களை எப்படி கூப்பிடணும்? ஓ கூப்பிட வேற செய்வியா, அந்த அளவுக்கு உனக்கு தில் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒன்றும் புரியல, எதனால நீங்கள் சீனியர்னு சொல்கிறீங்க? நாங்கள் தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கோம், அப்போனா உன்னோட சீனியர். அறிவு இல்லையா, வயசு இல்லையா, எதில் சீனியர்? எல்லாத்துலேயும் உன்னோட சீனியர் நான் தான். அப்போனா நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி மாயா வந்து கேள்வி கேட்குறாங்க. புவி ஈர்ப்பு சக்தியை முதல்ல கண்டுபிடிச்சது யாருன்னு ஒரு பேர் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரி இது மாதிரி எத்தனை தொழில்நுட்பம் வந்து அவர் கண்டுபிடிச்சாரு அதை சொல்லுங்கன்னு சொல்லும்போது நாங்கள் ஒன்றும் சயின்ஸ் படிக்கல, நாங்கள் படிக்கிறது காமர்ஸ் தான். தொழில் சம்மந்தப்பட்ட கேள்வி வந்து கேளு. அப்போனா நம்ம நாட்டில் ஸ்டேட் கவர்மெண்ட் எத்தனை பர்சன்ட் எடுத்துப்பாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் எத்தனை பர்சன்ட் வந்து வரி இதெல்லாம் எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கும் வந்து பெருசாக வந்து தெரியல. அப்பன்னு பார்த்து ஒருத்தவங்க வர்றாங்க, ப்ரொஃபஸர். என்ன மேடம் நீங்கள் யார் முதல்ல அப்படின்னு சொல்லும்போது, மேடம் உங்களையே யாருன்னு கேள்வி கேட்குற அளவுக்கு இவ இருக்கா மேடம், இவ ஜூனியரு மேடம், யாருன்னு தெரியாதப்ப நான் புதுசாக வந்திருக்கப்ப நான் இது மாதிரி கேட்க தானே செய்வேன், இதில் ஒன்றும் தப்பு இருக்கிற மாதிரி தெரில மேடம். இந்த பொண்ணோட ட்ரெஸ் கோடு பார்த்தீங்களா, என்ன மாதிரி காஸ்டியூம் போட்டு வந்திருக்கா, இதெல்லாம் கூட கேட்க மாட்டீங்களா மேடம்? நீங்கள் ப்ரொஃபஸரா, நைஸ் டு மீட் யூன்னு சொல்லி கை கொடுக்குறாங்க. உங்களையே கேவலப்படுத்துகிறா மேடம், கை கொடுக்குறா, அப்போனா நீங்களும் இந்த பொண்ணு எல்லாம் ஒன்றா அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல அந்த சீனியர்லாம் கொம்பு சீவி விட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த ப்ரொஃபஸருக்கு. இதை கேட்டோன்னே, மேடம் நான் எதுவும் தெரில, புதுசாக வந்திருக்கேன், இது மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் எனக்கு ஒன்றும் தெரில, இனிமேட் நாளைக்கு வரப்போ ஷால் போட்டு வரேன் மேடம். இந்த பொண்ணு இங்கே படிக்கவே கூடாது, ஏன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் இங்கே வந்து இருக்கணும்னு நீங்கள் சொல்லுங்கள் மேடம். நீங்கள் என்ன இந்த பொண்ணுக்கு சொன்னதெல்லாம் கேட்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல சீனியர்லாம். ஏய் என்ன நினச்சிட்டு இருக்க, ஷால் போடாமல் இங்கே வரவே கூடாது, இப்போ தானே சொல்லியிருக்கீங்க, நாளையிலேருந்து நான் அதை ஃபாலோ பண்ணிக்கிறேன், இன்றைக்கி வந்து காலேஜ் வந்து அட்டன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலாம் கூடாது மேடம், அதெல்லாம் ரொம்ப தப்பு, நான் கண்டிப்பாக நாளைக்கு ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லி கிளாஸ் ரூமுக்கு வந்து போகிறாங்க. ஒன்று பார்த்தீங்களா மேடம், நீங்கள் சொல்லும் போது பெல் அடிச்சானா அவ மாட்டும் உள்ளே வந்து போயிட்டுருக்கா, இதெல்லாம் ரொம்ப தப்புங்கிற மாதிரி அந்த சீனியர்லாம் வந்து அந்த ஸ்டாஃபை வந்து ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மேடம் நான் ஒன்றும் மதிக்காமலாம் போல், நாளையிலேருந்து நீங்கள் சொல்கிற எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரிஞ்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணுறேன், இன்றைக்கி தான் மொதல் நாள், எக்ஸ்கியூஸ் தரமாட்டிங்களா, அவ்வளோதானே, இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் தானே, இதை போய் நான் உங்களை எதிர்த்து பேசுகிறேன்னு அளவுக்கு இவங்களாம் பேசிகிட்டு இருக்காங்க, நான் நார்மலாக பேசுகிறது என்ன இப்படி பேசுகிறாங்க, ஓகே மேடம் பை மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு கேஷ் ரூமுக்குள்ளே வெயிட் பண்ணுறாங்க. மே கமின் சார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, யார் நீங்கள், உன்னை தானே வந்து ஏஞ்சி பேசுகிறாங்க அந்த இடத்துல. இவங்க என்னோட கசின் சிஸ்டர், அமெரிக்காலேருந்து வந்திருக்காங்க. ஓ ஐசி, சரி உள்ளே போய் உட்காருமா அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக உள்ளே உட்காந்துட்டு இருக்கப்ப அந்த 3 ஸ்டாஃபு அப்புறம் அந்த சீனியர்லாம் எல்லாரும் வந்துகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நாங்கள் ஒரு பொண்ணு மேலே வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்காக வந்துகிட்டு இருக்கோம். என்னது நடவடிக்கையா, யார் மேலே? இதோ அங்கே ஷாலே எதுவும் போடாமல் வந்திருக்கா, அவங்கள எப்படி நீங்கள் வந்து உள்ளே வந்து அலோவ் பண்ணலாம், அவங்க அமெரிக்காலேருந்து வந்தேன்னு சொன்னாங்க, அதனால தான் நம்ம காலேஜோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரியாதுல்ல, தெரிஞ்சதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரியாதா, இங்கேயே வந்து நம்ம தட்டி வைக்கணும், இல்லைனா இவங்கள பார்த்து எல்லாரும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பெரிய பிரச்சனையாயிடும், நமக்குன்னு ஒரு கலாச்சாரம் பண்பாடெல்லாம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நானும் நினச்சேன் மேடம், சரி என்ன ஏதுன்னு நம்மளா எதுவும் நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு தான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லும்போது மாயா மாட்டும் ஏஞ்சி நிற்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, இது சின்ன ஒரு விஷயம், இன்றைக்கி எக்ஸ்கியூஸ் கொடுங்க, நாளையிலேருந்து நான் என் காஸ்டியூம்க்கு ட்ரெஸ் கோடு இதெல்லாம் மாற்றிட்டு நான் வந்துடுறேன், இது சாதாரண விஷயம் தானே, எங்கள் ஊர்லலாம் வந்து இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாகவே எடுத்துக்க மாட்டாங்க. ஏய் அந்த ஊருக்கும் இங்கேயும் கம்பேர் பண்ணாத, அவ்வளோதான் சொல்லணுன்னே. என்ன மேடம் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. வெயிட் பண்ணி பார்ப்போம், மாயா பேசுகிற இங்கிலீஷ்னால அவங்கெல்லாம் கதி கலங்கி நிற்க போகிறாங்க. எபிசோட் செம மாசா கெத்தாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.